செல்வம், பதவி இது ரெண்டுமே வந்ததுக்கப்புறம் ஒரு மனுஷனுக்கு ஏற்படுற முதல் நோய் பார்த்திங்கன்னா பார்வை குறைபாடு தான். உங்களோட கவலைகளை மற்றவங்க கிட்ட சொல்லி மன அமைதியை தேடாதீங்க. அவங்க உங்களோட கவலைகளை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க. நம்ம ஆழமாக நேசிக்கிறவங்களால ஏற்படுற துயரம் பார்த்திங்கன்னா எல்லா வலிகளையும் விட ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். உண்மையான அன்புக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பரிசுன்னு பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான். உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு சிறந்த பதில்னு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறது தான். வாழ்க்கை ஒரு வட்டம். இன்னைக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறதே அவங்க நாளைக்கு உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. சில பேரை விட்டு விடுறது பரவாயில்ல, ஆனால் அவங்க கூட நீங்கள் வச்சிருந்த அழகான உறவை ஒருபோதும் விட்டுறாதீங்க. யார் வேணாலும் யாரோட நிலைக்கு வேணாலும் இறங்கி செல்லலாம். ஆனால் உங்களை ஒதுக்கி தள்ளுறவங்களோட நிலைக்கு ஒருபோதும் இறங்கி செல்லாதீங்க. அது உங்களை இன்னும் அதிக அளவில் காயப்படுத்தும். உங்களை நீங்களே நேசிக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மற்றவங்களோட அன்பு உங்களுக்கு தேவையில்லாததாக போயிடும். ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும் அப்படின்னு காத்திருக்க வேண்டாம். நீங்களாவே ஒரு கதவை திறந்து உள்ளே செல்லுங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறும். யாராவது உங்களை ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னா நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் அவங்க கிட்ட இருந்து தனித்து இருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம். காயப்பட்டவங்க உங்களை காயப்படுத்த மாட்டாங்க. அதை உணராதவங்க தான் உங்களை அதிகம் காயப்படுத்துவாங்க. உங்களோட அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற எல்லாத்தையும் விட்டு விலகி செல்லுங்க. அது ஒரு இடமா இருக்கலாம், இல்லை ஒரு சில உறவாக கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையோட மதிப்பு மற்றவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுல இல்லை, நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுல தான் இருக்குது. புயலுக்கு பின்னாடி வர்ற அமைதி மாதிரி வாழ்க்கையில் துன்பத்துக்கு பின்னாடி வர்ற இன்பம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் உங்களை யார் அப்படின்றத நிரூபிக்க அவசியம் இல்லை. உங்களோட மௌனம் எல்லாத்துக்குமே சிறந்த பதிலை கொடுக்கும். ஒருத்தங்க உங்களை மதிக்கலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களோட உண்மையான மதிப்பு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களோட மௌனத்தை புரிஞ்சுக்காதவங்களுக்கு நீங்கள் பேசுகிற எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அர்த்தமற்றது தான். ஒரு உறவில் நீங்கள் மட்டுமே முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது அன்பு இல்லை, தனிமை. தோல்வி அப்படின்றது உங்களோட பயணத்தின் முடிவு இல்லை, அது ஒரு புதிய வழிக்கான ஆரம்பம். உண்மையான நண்பன் யாருன்னா உங்களோட கையை கோர்த்துக்கிட்டு நீங்கள் விழும்போது மட்டும் கை தூக்கி விடுறவங்க இல்லை, நீங்கள் தப்பு செய்யும்போது உங்களோட கையை விலக்கிட்டு சரியான பாதை எதுவோ அதை சுட்டி காட்டுறவங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது மற்றவங்க உங்களை பற்றி பேசலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்களோட வெற்றி அவங்கள பற்றி பேசும். மன்னிச்சிருங்க, ஆனால் மறக்காதீங்க. ஏன்னா கடந்த காலத்தோட வலிகள் எதிர்காலத்தோட பாடங்கள். ஒரு முட்டாள் மற்றவங்களோட தப்பை பற்றி பேசுவான். இதே ஒரு புத்திசாலி தவறுல இருந்து வர பாடங்களை கற்றுக்குவான். நீங்கள் சிரிக்க கற்றுக்கிட்டா இந்த உலகம் உங்களை சிரிக்க வைக்கும். நீங்கள் சண்டை போட கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த உலகம் உங்களை ஒரு போர் வீரனாக மாற்றும். உங்களை ரொம்ப மதிப்பு குறைவாக நடத்துகிற இடத்துல இருந்து நீங்கள் வெளியே ஏறும்போது தான் நீங்கள் எவ்வளோ பெரியவங்க அப்படின்னு இந்த உலகமே உணரும். இங்கே நிஜமான பலம் அப்படின்றது நீங்கள் எவ்வளோ வேகமாக ஓடுறீங்க அப்படின்றத பொறுத்து இல்லை, நீங்கள் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடுறதுல தான் இருக்குது. சில பேர் உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலகி செல்வது அவங்களோட முடிவு மட்டும் இல்லை, அது உங்கள் வாழ்க்கையோட அடுத்த அத்தியாயத்துக்கான ஆரம்பமாக கூட இருக்கலாம். உங்கள் மனசு ஒரு தோட்டம் மாதிரி தான். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்கும். அதனால் நம்பிக்கை, அன்பு, மன உறுதி இது எல்லாத்தையும் விதைச்சு உங்களோட வாழ்க்கையை வளமாக்கிக்கோங்க. உங்கள் கனவுகளை துரத்துறதுக்கும் உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கும் ஒருபோதும் தாமதமாகி விடவில்லை. உங்களோட முதல் அடியை இன்னைக்கே நம்பிக்கையோட எடுத்து வைங்க. பாதை தானாகவே உருவாகும். நீங்கள் எல்லாருமே அதிக அளவில் சாதிக்க பிறந்தவங்க. கண்டிப்பாக உங்களால் பெரிய பெரிய விஷயங்களை கூட ஈஸியாக சாதிக்க முடியும். உங்கள் உள்மனசோட குரலை கேட்டு உங்களோட உண்மையான வலிமைகளை வெளிப்படுத்த ஆரம்பிங்க. மன உறுதி, நம்பிக்கை, கரெக்டான இலக்கு இது எல்லாமே வந்து நம்மளோட வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பெரிய அளவில் யாரையும் பற்றி யோசிக்கவும் மாட்டோம். யாருக்காகவும் ஒரு துளி கண்ணீர் கூட தேவையில்லாமல் சிந்தவும் மாட்டோம். நம்ம சிந்திக்கிற எல்லா விஷயமே பார்த்திங்கன்னா சிறந்த விஷயங்களாக மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சிறப்பான வாழ்க்கையை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ மொத்தம் 2 பார்ட் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். இது மாதிரி அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. செல்வம், பதவி இது ரெண்டுமே வந்து.